காஞ்சி மாநகருக்கு மேற்கேயும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் கலவை என்னும் பதிக்கு கிழக்கேயும் திருஞான சம்பந்தர் பாடி ஆண் பனை பெண் பனையாகிய அற்புதம் நிகழ்ந்த வேதபுரீஸ்வரர் கோயில் கொண்டுள்ள திருவோத்தூர் என்னும் தலத்திற்கு வடக்கேயும் இறைவன் மாயூரநாத பெருமானை புலியும் மயிலும் பூசித்த தலமான பனசையம்பதி என்னும் பணப்பாக்கம் திருத்தலத்திற்கு தெற்கேயும் அமைந்துள்ளதுதான் திருவண்ணாமலை மாவட்டம் வடஇலுப்பை என்னும் அழகிய கிராமம். பாலாற்றங்கரையோரம் ஸ்ரீ பச்சையம்மன் என்னும் திருநாமம் தாங்கி மன்னார் சாமி உடனமர்ந்து முப்பெரும் தேவியின் வடிவாக எழில் கோலம் கொண்டு விளங்குகிறாள். பச்சை பசேலென விளைந்து கிடக்கும் நெற்பயிர்களுக்கு இடையேயும் ஓங்கி வளர்ந்த பனைமரங்களுக்கு நடுவேயும் அன்னையின் திருத்தலம் அமைந்துள்ளது. அன்னையின் திருத்தலத்தின் நுழைவாயிலை நாம் சென்று அடையும் போது நுழைவு கோபுரத்தின் மேல் முப்பெரும் சக்தியாக அன்னை பச்சையம்மன் காட்சி தருகிறாள். நுழைவு கோபுரத்தின் முன்பாக பிரதோஷ நாயகனாக விளங்கும் நந்தியம் பெருமான் தனி மண்டபத்தில் அருள்பாலிக்கிறார். அதற்கு முன்னதாக பலிபீடம் ஒன்று காணப்படுகிறது. அன்னையின் நுழைவு கோபுரத்தின் எதிர்ப்புறம் தனி மண்டபத்தில் செம்முனி பகவான் வலதுகரத்தில் கத்தியை தாங்கிய நிலையில் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறார். அவரது அருட்கோலத்தைக் கண்டு அவரை வணங்கி நாம் நுழைவு கோபுரத்தை தாண்டி கோயிலை வலம் வர முற்படுகிறோம். அப்போது கருவறையின் வலதுபுறம் விநாயகப் பெருமான் நமக்கு அருளாசி வழங்கும் நிலையில் தனி மாடத்தில் வீற்றிருக்கிறார். அவரை வணங்கி நாம் ஆலயத்தை வலம் வருகிறோம். வேப்ப மரத்தின் அடியில் வீற்றிருக்கும் நாகதேவதையை தொழுது கோயிலை வலம் வரும்போது 4 கன்னியர்கள் அருளாசி வழங்கும் நிலையில் தனி மண்டபத்தில் காட்சி தருகிறார்கள். கருவறையின் இடதுபுறம் சிரசு மட்டும் உள்ள நாகத்தை வணங்கி கோயில் மண்டபத்திற்குள் நுழைகிறோம். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இந்த ஆலயம் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தோற்றத்தை காணும்போது சுமார் 250 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக தெரிகிறது. மண்டபத்திலிருந்து கருவறையில் உள்ள அன்னை பச்சையம்மன் அழகை காண்கிறோம். முடிவால் அழகி, பூங்குரத்தி என்னும் இருவர் அருகமர நடுநாயகமாக பச்சையம்மன் வீற்றிருக்கிறார். பின்புறம் பச்சை நிறம் தாங்கி 5 தலை நாகம் குடைபிடிக்க, மூக்குத்தி ஜொலி ஜொலிக்க, தங்கக் கிரீடம் தாங்கி 4 கரங்களோடு அன்னை பச்சையம்மனை தரிசிக்கும் போது உள்ளம் நெகிழ்ச்சி அடைகிறது. அவள் அணிந்திருக்கும் மலர் மாலையின் அழகுதான் என்ன! மூலவராக விளங்கும் பச்சையம்மனின் அழகைக் கண்டு அவளை போற்றி வணங்குகிறது உள்ளம். விழிகளில் ஆனந்த கண்ணீர் சொரிய தாயே பச்சையம்மா, எங்கள் குலதெய்வமே, என்றும் உன்னை மறவாமல் இருக்க வரம் தர வாரும் அம்மா. எங்களை வழி நடத்தி நல்வாழ்வு தந்திட வேண்டும் தாயே என்று ஒவ்வொரு பக்தர்களும் வேண்டும் போது நம் மெய் சிலிர்க்கிறது. தீபத்தின் ஒளியில் அன்னை பச்சையம்மனின் அழகைக் கண்டு ஆனந்தமடைகிறோம். மனநிறைவோடு அன்னை பச்சையம்மனின் பாதங்களில் விழுந்து வணங்கி கோயிலின் வெளியே வருகிறோம். எல்லை காவல் தெய்வமாக விளங்கும் வாயு முனி பகவானை நாம் வணங்கும் போது ஏதோ ஒரு புது உணர்வு நம்மை ஆட்கொள்ளுகிறது. தனி மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் நிலையில் வாயு முனி பகவானின் கோலத்தைக் கண்டு படையலிட்டு வணங்குகிறோம்.
வாயு பகவான் அருகில் திறந்த வெளி நிலையில் லாடமுனி, கருமுனி, ஜடாமுனி என 5 முனிகளின் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
இந்த பச்சையம்மனுடைய பெருமையை சொல்லி கொண்டு போனால் நாள் பத்தாது. சக்தி வாய்ந்த அம்மன். எங்கள் வீட்டில் எல்லாருமே எங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னே குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் ஏதோ ஒரு திசையை நோக்கி பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க வருஷம் வருஷம். ஆனால் அதன் பின்னாடி தான் தெரிஞ்சது, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு இந்த கோயிலுக்கு முதல் முறையாக வந்தோம். அம்மனை குலதெய்வமாக ஏற்றுட்டு பொங்கல் வச்சு இந்த அம்மனை அன்னையிலிருந்து எங்களால் எப்போ முடியுதோ அப்பெல்லாம் வந்து இந்த ஆலயத்திற்கு எழுந்தருளி அம்மனை தரிசித்து அர்ச்சனை செஞ்சுட்டு போவோம். பச்சையம்மன் என்று சொல்கிற போது சில பேருக்கு திருமுல்லை வாயில் ஞாபகத்துக்கு வரும், வாழைப்பந்தல் ஞாபகத்துக்கு வரும். இந்த வட இலுப்பை காஞ்சிபுரத்திற்கு ரொம்ப அருகில், சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதே மாதிரி செய்யாறுலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வடஇலுப்பை பச்சையம்மன் ஆலயம் இருக்குது. பாலாத்தம் கரையோரம் இந்த அம்மா கோயில் கொண்டிருக்காங்க. இங்கே மன்னார் சாமியுடன் எழுந்தருளி வருகின்ற எங்களை போன்ற பக்தர்களுக்கு நினச்சதெல்லாம் நடத்தி கொடுத்து எங்களை தாய் போல காத்து அரவணைத்து வருகிறாள் இந்த பச்சையம்மன். குலதெய்வத்திற்கு மிஞ்சின தெய்வம் எதுவும் இல்லை என்பார்கள். அந்த வகையில் இந்த பச்சையம்மன் எங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறாள். நாங்களாம் நினைக்கும்போது நானும் என்னுடைய மனைவியும் நேராக வந்துடுவோம் கோயிலுக்கு. யார் இருந்தாலும் இல்லைனாலும் அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு சூடை ஏற்றிட்டு வணங்கிட்டு போனால் தான் எங்களுக்கு வாழ்க்கையிலேயே ஒரு நிம்மதி. பணம் இருக்கிறதோ இல்லையோ இந்த அம்மனுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் ஒரு எண்ணம் எங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். நினச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பா. அதாவது இந்த குலதெய்வம் பச்சையம்மன் வந்து நான் பார்த்த வரைக்கும் இந்த பக்கத்தில் ஊருக்கு மட்டும் இல்லை, ஆந்திராவிலேருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வராங்க, அப்புறம் மகாராஷ்டிரா இங்கேருந்து வேலை விஷயமாக போனவங்க பாம்பேலேருந்து வராங்க, அப்புறம் வந்து டெல்லியிலேருந்து வராங்க, பாண்டிச்சேரி, இப்படி குலதெய்வம் எந்தெந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரை தேடி போய் கும்பிட்டுட்டு வர்றதான் எல்லோருக்குமே சிறப்பு. அந்த வகையில் இந்த பச்சையம்மனுடைய பக்தர்கள் இன்றைக்கி உலகம் பூரா இருக்காங்க. அவங்க வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்கும்போது இங்கே வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு போனால் தான் அந்த விஷயம் எல்லா குடும்பத்திலும் நல்லபடியாக நடக்குதுன்னு எல்லோருமே சொல்கிறாங்க. இங்கே வந்து போனால் எனக்கு நிம்மதியாக இருக்குது, இங்கே வந்து போன குழந்தை பிறந்தது, இங்கே வந்து அம்மனை கும்பிட்டுட்டு போனால் கல்யாணம் ஆச்சுன்னு தினமும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்தை, நல்ல அம்மனுடைய அருளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு புத்தி தெரிந்த நாள்லேருந்து நான் இந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்கேன். இந்த அம்மா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறதுனால தான் என்னுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைஞ்சிருக்கிறேன். இந்த திருக்கோயிலின் சிறப்பு வாயு பகவானுக்கு படையலிட்ட பிறகே மூலவராக கோயில் கொண்டிருக்கும் பச்சையம்மனுக்கு படையலிடுவது தொன்று தொட்டு வழக்கமாக உள்ளது.
வணக்கங்க. நாங்கள் என் பேர் ரேகா. நாங்கள் பிள்ளையார்பாளையம் காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். இது எங்கள் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற பெரும்பாக்கம் பச்சையம்மன் கோயில் வந்து எங்கள் குலதெய்வம். நாங்கள் கடந்த 25 வருஷமாக எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு தவறாமல் நாங்கள் வரோம். நாங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. என் குழந்தைங்களாகட்டும் என் குடும்பமாகட்டும் எல்லாருமே சந்தோஷமாக நல்லா இருக்கிறோம். வந்தாலும் நாங்கள் சிறப்பாக எல்லாருக்குமே செஞ்சுட்டு போவோம். பசங்களும் நாங்கள் வேண்டினதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா படிக்கிறாங்க, நல்லா மார்க் எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் முதல்ல வந்து நாங்கள் பச்சையம்மனை சாமியை கும்பிட்டுட்டு தான் நாங்கள் எந்த விஷயமும் ஆரம்பிப்போம். அதனால் எங்களுக்கு கடவுள் எந்த குறையும் வைக்கல. இது வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கிறோம். இந்த பச்சையம்மனை வந்து வேண்டி கும்பிடுங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
பெரும்பாலும் இப்பொழுது அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் சப்த கன்னிகள் தனி சன்னதி அமைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த பச்சையம்மன் ஆலயத்தில் சப்த கன்னிகள் ஆலயம் தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. சப்த கன்னிகளை குலதெய்வமாக கொண்ட பக்தர்களும் இங்கு வந்து அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்து அருள் பெற்று செல்லுகிறார்கள். விசேஷ நாட்களில் சப்த கன்னியருக்கும் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இப்பொழுது நாம் சப்த கன்னியருக்கு நிகழ்த்தப்பட்ட அபிஷேக காட்சிகளை கண்டு அருள் பெறலாம் வாருங்கள்.
வணக்கம், என் பேர் தணிகைமலை, காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையத்துலேருந்து வருகிறேன். 35 வருஷமாக இந்த கோயிலுக்கு வரோம். இந்த கோயில் வந்து சிறப்பான கோயில். காஞ்சிபுரத்துலேருந்து பெரும்பாக்கம் அப்படின்ற தாண்டி வடஇலுப்பை இது இருக்குது இந்த கோயில். பச்சையம்மா வந்து சக்தி வாய்ந்தவங்க. ஆடி மாதம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி 5 வாரமும் சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் ஃபுல்லாகவே எங்கள் மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் வந்து போனோம். அவங்க நினச்சது முழுமையாக 100க்கு 100 நடக்கும். அவங்க மனசில் என்னென்ன நினைக்கிறாங்களோ அத்தனை நடக்கும். வேறு என்னென்ன வேணுமோ வேண்டிக்கணும், அதுக்கு உண்டான இது பலன் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, அப்புறம் குழந்தை இல்லாதவங்க, வயசானவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்களாம் வந்து வேண்டிங்கன்னா அவங்களுக்கு உண்டானதை பரிகார பலன் அருமையாக நடக்குங்க.
இந்த வடஇலுப்பை பச்சையம்மன் ஆலயத்தில் குலதெய்வ அன்பர்கள் விசேஷ நாட்களில் பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டு வருவது தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கமாகும். மூலவராக விளங்குகின்ற பச்சையம்மன் சன்னதிக்கு எதிர்ப்புறமாக இடதுபுறம் மன்னார்சாமி அருகில் பச்சையம்மன் அமர்ந்திருக்க அங்கே சிலை ஒன்று சிறியதாக காணப்படுகிறது. நேயர்களே, பச்சையம்மன் என்ற பெயர் தாங்கி நம் வாழ்வில் பசுமையை கூட்டும் அன்னையாக விளங்கும் இந்த தெய்வத்திற்கு மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், பன்னீர், இளநீர் போன்றவற்றால் அபிஷேகம் நடத்தப்படும் காட்சிகளை இப்பொழுது நாம் கண்டு அருள் பெறலாம் வாருங்கள். இந்த ஆலயத்திற்கு வந்து செல்லுகின்ற பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடி வருகிறது. காரணம் இந்த அன்னையின் அருட்கருணைதான். கேட்டவர்க்கு இல்லை என்று சொல்லாமல் கேட்டபடியே அருளை வாரி வழங்குகின்ற தாயுள்ளம் கொண்ட இந்த தெய்வத்தை நாளும் வந்து வழிபடும் பக்தர்கள் இவளது புகழை பாடி பரவி மகிழ்வது நம் கண்கூடாக கண்ட காட்சியாகும்.
அருள்மிகு பச்சையம்மன் ஆலயம் வடஇலுப்பை கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் தாலுகாவில் அமைந்துள்ளது. இக்கோவில் மிகவும் பிரதிஷ்டை பெற்றது. மிக அற்புதமான ஒரு சிவாலயக்கு நிகரான ஒரு அம்பாள் சன்னதி இது. புத்திரபாகியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம், திருமாங்கல்யம் ஆகாதுக்கு திருமாங்கல்ய பாக்கியமும் சகல சௌபாகியம் கொடுக்கிற ஒரு அம்பாளாக வடஇலுப்பை பச்சையம்மன் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். குலதெய்வ நண்பர்கள், சினிமா ஆக்டர்ஸ் முதற்கொண்டு எல்லா துறையிலேருந்தும் இந்த கோவில் வந்துட்டு இருக்கா. எல்லா அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு வடஇலுப்பை கிராமத்தில் வந்திருக்க அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு சகல சௌபாகியம் சேமமாக இருக்கும்.
என்னுடைய பெயர் குமரவேல். நாங்கள் வந்து அவலூர் கிராமத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு குலதெய்வம் வந்து வடஇலுப்பை பச்சையம்மன் கோயில் தான். இதில் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் 45 வருஷமாக வந்து எனக்கு புத்தி தெரிஞ்சு வந்துட்ருக்கோம். எனக்கு வந்து 2010 திருமணமாச்சு. திருமணமாகி ஒரு 6 வருஷமாக வந்து எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அப்போ வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு தான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு இருந்தால் உங்களுடைய குலத்தில் வந்து உங்களுடைய குலம் வந்து தழைக்கும் அப்படின்னாங்க. அப்படி வரும்போது எங்களுக்கு 6 வருஷம் கழித்து ஒரு பையன் பிறந்தான். பையனோட பேர் வந்து பிரகதீஷ். இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கான். இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு மனக்குறையாக இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு போகும்போது நம்மளுடைய இஷ்டமான எல்லா விஷயமும் வந்து நல்லபடியாக நடக்குது.
பாலாற்றங்கரையினிலே கோயில் கொண்ட பச்சையம்மா, பரமசிவன் தேவியலே பராசக்தி ஆனவளே, நாளெல்லாம் நலம் தந்து எங்கள் குலம் காத்திடம்மா, வேண்டுகின்ற அடியவரின் அன்பு மனம் பூத்திடம்மா என்று பல்வேறு கவிஞர்கள் அன்னை பச்சையம்மனுடைய புகழை பாடுகின்ற போது நாமும் அன்னையின் திருவருளை போற்றி வேண்டுகிறோம்.
நான் பேர் ராஜேந்திரன், வந்தவாசி அம்மையப்பட்டு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன். இந்த அம்மா ஆலயத்துக்கு வந்தால் எல்லாமே நல்லதாக நடக்குது, எதுவும் குறை கிடையாது. எல்லாமே எல்லா வேலையும் நடக்குது. கல்யாணமோ காட்சியோ ஏதோ கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க எல்லாமே வந்து நல்ல முறையில் நடக்குது, எந்த குறையும் கிடையாது. இது ஒரு மாதம் ஒரு முறை வந்து போனால் இந்த அம்மாண்ட ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கலாம்.
இந்த ஆலயத்திற்கு செல்ல காஞ்சிபுரத்திலிருந்து நாட்டேரி மற்றும் பெரும்பாக்கம் செல்லும் நகரப் பேருந்திலோ அல்லது பெரும்பாக்கம் வழியாக ஆற்காடு செல்லும் தனியார் பேருந்திலோ சென்று பச்சையம்மன் கோயில் என்ற நிறுத்தத்தில் இறங்கி இந்த ஆலயம் செல்லலாம். நேயர்களே, வடஇலுப்பை சென்று நம் முன்வினைகளை தீர்ப்போம். பச்சையம்மன் ஆலயம் செல்வோம். பச்சையம்மனுடைய அருளை பெற்று ஸ்ரீ சப்தகன்னியரின் திருவருளையும் பெற்று.